பண்ணிட்டு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. நாங்கள் ஆச்சி தனி மிளகா பொடி தான் போடுவோம். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, கொஞ்சோண்டு ஆச்சி சிக்கன் 65 பொடி. அவ்வளோதான். நாங்கள் வறுவலுக்கு இப்படி தான் பண்ணுவோம். நண்டு வறுவலுக்கு அப்படியே பெரட்டி வச்சுருவோம் கொஞ்ச நேரம். இப்போ நண்டு வறுவலுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கு. கடுகு, சோம்பு போட்டாச்சு. அது பொரிஞ்சோடனே நம்ம பெரட்டி வச்சுருக்கிறத எடுத்து அப்படியே போட்டு வறு நம்ம இது பண்ணுறதானே. வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஐயோ, என்னடா எனக்கு அது இன்னைக்கு ஃபுல்லாக ஓடும் போக.